பொன்னமராவதியில் பாஜக கூட்டணி வேட்பாளர் பிரச்சாரம். சிவகங்கை லோக்சபா தொகுதியில் பாஜக கூட்டணி சார்பில் போட்டியிடும் இந்திய மக்கள் கல்வி முன்னேற்றக் கழக வேட்பாளர் தேவநாதன் அறிமுக கூட்டம் பொன்னமராவதியில் நடந்தது. பாஜக கிழக்கு மாவட்ட தலைவர் ஜெகதீசன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் ராமசேதுபதி ஆகியோர் தலைமை வகித்தனர். ஒன்றிய தலைவர்கள் ஆறுமுகம், சிவலிங்கம், மாவட்ட துணைத் தலைவர் பாலமுருகன், பொதுச் செயலாளர் ஆறுமுகம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வேட்பாளர் தேவநாதன் கட்சியினரிடம் ஆதரவு கேட்டு பேசுகையில், கடந்த பத்து ஆண்டுகளாக நல்லாட்சி நடத்தும் மோடி அரசு மீண்டும் அமைய வேண்டும். சிவகங்கை எம்பி தொகுதி இப்போது வரை ஒரே ஒரு குடும்பத்தின் பிடியில் சிக்கியுள்ளது, அடிமைப்பட்டு கொண்டிருக்கிறது. தொகுதியில் எந்த வளர்ச்சியும் இல்லை. இங்கிருந்து சென்று நிதியமைச்சராக, உள்துறை அமைச்சராக இருந்த ப சிதம்பரம் தொகுதிக்கு என்ன செய்தார்? அவரது மகன் கார்த்தி சிதம்பரம் கடந்த ஐந்து ஆண்டுகளில் பொன்னமராவதிக்கு எத்தனை முறை வந்திருக்கிறார்? நான் வெற்றி பெற்றால் சிவகங்கை லோக்சபா தொகுதிக்கு உட்பட்ட ஒவ்வொரு சட்டசபை தொகுதியிலும் மக்கள் பிரச்சனையை தீர்க்க எம்பி அலுவலகம் திறக்கப்படும் என்றார். கூட்டத்தில் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். திருமயம் செய்தியாளர் ராசவராமகிருஷ்ணன்.
பொன்னமராவதிக்கு கார்த்தி சிதம்பரம் எத்தனை முறை வந்திருக்கிறார்? கடந்த ஐந்து ஆண்டுகளில் இந்த தொகுதியின் பாராளுமன்ற உறுப்பினர் பொன்னமராவதிக்கு எத்தனை முறை வந்திருக்கிறார் யோசித்து பாருங்கள். ஆனால்